மரண தருவாயில் இயேசு கிறிஸ்து பேசிய நான்காவது வார்த்தை ஏலி ஏலி லாமா சபக்தானி. அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தம் என பரிசுத்த வேதாகமத்தில் வாசிக்கிறோம். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 53ஆம் அதிகாரத்தில் இப்படியாக வாசிக்கிறோம். மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிக்கப்பட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது என்று வாசிக்கிறோம். நம்முடைய பாவங்களை சுமந்து சிலுவையில் பாவ நிவாரண பலியாக அடிக்கப்படுகிற ஆட்டுக்குட்டியாகத்தான் இயேசு கிறிஸ்து திகழ்ந்தார். அவர் இந்த உலகத்தில் குமாரனாக வரும்போதே அவருக்கு தேவ சித்தம் என்ன என்பது தெரியும். அப்படி இருக்க ஏன் இந்த வார்த்தையை, அதாவது என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்ல வேண்டும்? கைவிட்டீர் என்கிற வார்த்தையை இயேசு சொல்ல காரணம், அதுவரை இயேசு கிறிஸ்து தனியாக எந்த காரியத்தையும் செய்யவில்லை. பிதாவோடு இணைந்துதான் செயல்பட்டார். பிதாவின் சித்தப்படியே அவரது ஊழியமும் இருந்தது. அவருடைய சிந்தனையும் தேவ சித்தத்தோடுதான் இருந்தது. அப்படி இருக்க நம்முடைய பாவங்களை சுமக்கும் அந்த சமயத்தில் தேவனோடு இருந்த அந்த உறவு அற்றுப்போய்விட்டதாக உணர்ந்து இந்த வார்த்தையை சொல்கிறார் இயேசு கிறிஸ்து. கர்த்தரோடு இருக்கிற ஐக்கியத்திற்கு தடையை பாவம் கொண்டு வரும் என்பதை இந்த வார்த்தை நமக்கு உணர்த்துகிறது. பாவம் என்னும் சுமையை நாம் சுமக்கும்போது கர்த்தரிடமிருந்து கைவிடப்படுகிற சூழ்நிலை உண்டாகும். அதே சமயத்தில் அந்த பாவத்தை நாம் அறிக்கை செய்து விட்டுவிடும்போது இயேசு சிலுவையில் சிந்திய அந்த இரத்தத்தின் மூலம் நமக்கு பாவ நிவாரணம் கிடைத்து பாவத்திலிருந்து ரட்சிக்கப்படுவோம். நம்முடைய பாவங்களுக்கு விடுதலை கொடுக்கும் ஒரே தெய்வம் இயேசு கிறிஸ்து. அந்த நாமத்தை அன்றி வேறு நாமம் இந்த உலகத்தில் இல்லை. இயேசுவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஆகவே கர்த்தரோடு இருக்கிற ஐக்கியத்திற்கு தடையை கொண்டு வருகிற பாவங்கள் எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலமாக அந்த பாவத்தை நாம் அறிக்கையிட்டு அதை விட்டுவிடும் பொழுது இயேசு கிறிஸ்து அந்த பாவங்களிலிருந்து நம்மை விடுவிக்கிறவராக இருக்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் ஜெயத்தை கொண்டு வரும், சுகத்தை கொண்டு வரும், விடுதலையை கொண்டு வரும். ஆகவே இயேசுவின் இரத்தம் நம்முடைய பாவங்களை கழுவி நம்மை சுத்திகரித்து நம்மை கட்டுகளிலிருந்து விடுதலையை கொடுத்திருக்கிறது.
இதை விசுவாசித்து செயல்படுவோம். இயேசுவின் நாமத்தில் ஜெயம் பெறுவோம். ஆமேன்.